எந்த மாநிலத்திலும் சிறப்பு கூறு நிதி தனியாக ஒதுக்கப்படவில்லை. ஆனால் நம்ம மாநிலம் ஒதுக்கியிருக்கோம். பல ஆண்டுகளுக்கு முன்பாக சிறப்பு கூறு நிதியை முழுமையாக ஒதுக்கியது நம்முடைய அரசாங்கம் தான். அதுவும் இந்த ஆண்டு ஒரு 150 கோடி கூடுதலாக ஒதுக்க, சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டிய ரூபாயை விட அப்போ 525 கோடி ரூபாய் ஒதுக்கிறோம். இந்த ஆண்டு 525 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கோம். சாதாரணமாக ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை விட கூடுதலாக ஒதுக்கி கொடுத்துருக்கோம். அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய ஆதி திராவிட மக்கள், பழங்குடியின மக்கள் சிறந்த முறையில் வாழ வேண்டும், பொருளாதார நிலையில் அவர்கள் மேம்பட வேண்டும். அது இந்த மனைப்பட்டா எந்த பாகுபாடுமின்றி எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் எந்த வித்தியாசமும் இல்லை, எந்த கட்சியும் இல்லை, எல்லோருக்கும் தகுதி உள்ளவருக்கு அந்த மனைப்பட்டா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பல ஆண்டுகள் முழு கையகப்படுத்தப்பட்ட இடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் இந்த அரசுல வேலை வாய்ப்பு கடந்த காலத்தில் கொடுக்க முடியல. கடந்த ஆட்சியில் வேலை வாய்ப்பு என்பது அரசு வேலை வாய்ப்பு நினைச்சு கூட பார்க்க முடியாத நிலையில் இருந்தது. ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு சொன்னோம், நாங்கள் வந்து எல்லா பணிகளும் நிரப்புவோம் அப்படின்னு சொன்னோம். ஏறக்குறைய சுமார் 5000 பணியிடங்கள் இப்பொழுது அரசில் நிரப்பப்பட்டிருக்கின்றது. அரசு பணியில் படித்த இளைஞர்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் யார் எவரெல்லாம் தெரியாது. தம்பி சொன்னது மாதிரி மனப்பாடம் சொன்னார்ல, அந்த அரசு பணியிடத்தில் தேர்வு செய்யப்படுகிறவர்கள் யார் எவரும் யாருக்கும் தெரியாது. தகுதியினுடைய அடிப்படையில் அவர் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெற்றிருந்தால் அவர் தகுதி அடிப்படையில் அவங்க அந்த பணியில் சேர்ந்திருக்கின்றார்கள். நீங்கள் பார்க்கலாம், ஒரு 5000 ஒரு 1000 பேருக்கு 500 பேர் வேலை கொடுத்தாலே ஏதாவது சில பேர் ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது குறை சொல்லுவாங்க, இப்படி இருந்தால் அப்படி ஏதாவது சொல்லுவாங்க, வேண்டும் கொடுத்தாங்க, அவங்க வேண்டும் கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சொல்ல முடியுமா? ஏறக்குறைய 5000 பேருக்கு மேலே பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கின்றது. எல்லா துறையிலும் பார்க்கலாம். குறிப்பாக காவல்துறையில் பார்க்கலாம், எத்தனையோ காவலர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொது நிர்வாகத்தில் பார்க்கலாம், ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, பொது நிர்வாகம், எல்டிசி, யூடிசி, அசிஸ்டன்ட், அட்டண்டன்ட் அது மாதிரி சொல்லுவாங்க. அதில் பார்க்கலாம், 1000 கணக்கான இளைஞர்கள் அந்த பணியில் சேர்ந்திருக்கின்றார்கள் எல்லா துறையிலும். அதுவும் சரியான முறையில் தகுதியுடைய அடிப்படையில் அவர்கள் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் அவர்களுக்கு வேலை கொடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இன்னும் ஒரு சில மாதத்தை இன்னும் ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுப்போம். இன்னும் ஒரு 1000 பேருக்கு ஒரு சில மாதங்களில் இந்த வேலையை அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கின்றது. இது மாதிரி எந்தவித பாகுபாடு இன்றி செயல்படுகின்ற ஒரு அரசாகத்தான் நம்முடைய அரசு இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் நம்முடைய அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதிலும் மிகுந்த கவனத்தோடு செயல்பட்டு வருகின்றது. இப்போ சொன்னது மாதிரி இந்த இலவச மனைப்பட்டா கொடுக்குறோம். இது நல்ல வீடு கட்டணும், அதான் முக்கியமானது. சொன்னது மாதிரி முதல்ல ஒரு 400 சதுரடி தான் கொடுப்பாங்க. இலவச மனைப்பட்டா ஒரு 400 சதுரடி இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன வீடாக தான் இருக்கும்போது வசதி இருக்குமானா வசதி இருக்க வாய்ப்பு இல்லை. அது அப்புறம் 450 அடியாக இருக்கலாமா, 500 சதுர அடி இருக்கலாமா அப்படின்னாங்க. அப்போ கேட்டுட்டு அவங்க சொன்னேன், ஒரு வீடு கட்டும்போது ஒரு நல்ல வீடாக இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு 800 சதுர அடியை கொடுக்கலாம் ஒதுக்கி. இப்போ முதல் முதல் 800 சதுர இங்கே தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். முதல் முதல் 800 சதுர இங்கே தான் கொடுக்கணும். 800 சதுர ஆக்கிறதுனா நல்லது. அந்த கல்வீடு கட்டுகின்ற திட்டத்தில் நம்முடைய ஆதி திராவிட நலத்துறை மூலமாக 7 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். 7 லட்சம் ரூபாய், 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம் ரூபாய் இந்த ஆண்டு கொடுப்பதற்கு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த 7 லட்சம் ரூபாய் வீடு கட்டுவதற்கு வழங்கப்படும். அதே மாதிரி நம்முடைய அரசானது ஆதி திராவிட நலத்துறை வாயிலாக ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்குரிய அத்தனை திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றது. திட்டங்களுக்கான உதவி தொகையை உயர்த்தி கொடுத்திருக்கின்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 500 ரூபா இப்போ பண்டிகை கால வேட்டி சேலை கொடுத்தோம்னா இப்போ 1000 ரூபாய் உயர்த்தி இருக்கிறோம். அதை ஈமச்சடங்கிற்கு 25,000 5,000 கொடுத்தோம்னா 20,000 உயர்த்தி. அது குறைவு. நான் விண்ணப்பம் கொடுத்தோம், 2 மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு, கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 10,000 பேருக்கும் இன்னும் ஓரிரு மாதத்திலேயே, குறிப்பாக அடுத்த மாதத்திலேயே அந்த 10,000 பேர் விண்ணப்பித்த அனைவருக்கும் முதியோர் உதவித்தொகை கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குடும்பத் தலைவிக்கு கொடுக்கப்படுகின்ற அறிவித்த உதவித்தொகை கொடுக்கப்படும். எல்லா குடும்பங்களும், அதாவது சிலருக்கு கிடைக்கல அப்படின்னு குறை வந்து கடந்த சட்டமன்றம் சொல்லியிருந்தேன், 1000 ரூபா கிடைக்காதவர்களுக்கு 1000 ரூபா குடும்ப தலைவிக்கு கொடுப்போம் சொல்லியிருந்தேன். அதுவும் விரைவில் கொடுக்கப்படும். அறிவித்த அத்தனை திட்டங்களையும் நம்முடைய அரசு செயல்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.